easyயான ஒரு நண்டு கிரேவி கற்றுக்க நீங்கள் தயாரா?
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு easyயான ஒரு நண்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு, முக்கியமாக படிப்பு சம்மந்தமாக இல்லை வேலை சம்மந்தமாக வெளியூர் வெளிநாடுகள்லேயே இருக்கக்கூடியவங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப easy மெத்தடு. இது வரைக்கும் இந்த மாதிரி ரெசிபி யாராவது சொல்லியிருக்காங்களான்றது எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி யாராவது போட்டிருந்தாங்கனாக்கா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வாங்க, எவ்வளோ easyயாக இந்த ரெசிபி செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், கவலைப்படாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய நண்டை விட சின்ன நண்டுக்கு தான் டேஸ்ட். அந்த ஓடோடு மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். வயல் நண்டு எந்த நண்டில் வேணாலும் நீங்கள் வந்து இதில் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நண்டு கிரேவி வந்துட்டு, அதாவது தொக்கு இவ்வளோ easyயாக இருக்கும்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள், இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி, ஒரு நாலு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, மிளகு, மிளகோட சைஸில் பாதி அளவுக்கு சீரகம், அப்புறம் மிளகுக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சாலும் சரி, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சாலும் சரி. இப்போது கடாயில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுது அதில் போட்டுக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், அப்புறம் வந்துட்டு தனி மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டுங்க. நம்ம இன்னும் அடுப்பு பற்ற வைக்கவே இல்லை. இது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விடுங்க. இவ்வளோ easyயாக இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருந்தாங்கனாக்கா கமெண்ட்ஸில் வந்து எனக்கு பதிவு பண்ணுங்கள். கையோடு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து நம்ம இதில் போட்டுட்டு, நம்ம அந்த ஜார் அலசுறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு விட்டுட்டு இந்த நண்டு மூழ்கிற அளவுக்கான அளவு வச்சாலே போதும். தீ வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்பப்போ திறந்து பார்த்து கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி சுண்டி அந்த தொக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மிதமான தீயில் நீங்கள் வச்சிங்கனாக்கா அந்த மசாலா வந்து நல்லாவே வெந்துடும். ஸோ உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாக்கா கொஞ்சம் முன்னாடியே இறக்கிடுங்க. இல்லை எனக்கு வந்து பெரட்டினா மாதிரி வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு, இறக்குற சமயத்தில் கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு நாலு பெரட்டு பெரட்டிடுங்க. ஏன்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். easyயான முறையில் அற்புதமான ஒரு சுவையில் இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா இந்த ரெசிபியை மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
சாப்பிட்டு பார்த்தீங்களா? easyயாக இருந்துச்சா? சரி, எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.